நீங்கள் கேட்கவிருப்பது Marketing Mayajaalam. எழுதியவர் Satheesh Krishnamurthy. ஒலி வடிவில் வழங்குபவர் Deepika Arun. முன்னுரை. பீச்சிலோ பார்க்கிலோ நீங்கள் பார்த்திருப்பீர்கள் பலூன் விற்பவர் எப்படி சாதுரியமாக விற்கிறார் என்பதை. அவர் பலூன் பலூன் என்று உரக்க கத்துவதில்லை. போஸ்டரையோ வேறு விளம்பரத்தையோ ஏந்துவதில்லை. ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்று கெஞ்சுவதில்லை. பெற்றோர்களுடன் வரும் சிறு குழந்தைகளை தேடிச் சென்று பலூனை தருகிறார். அதை வாங்கிக் கொண்ட குழந்தையின் முகத்திலோ உலகையே கையில் ஏந்தும் சந்தோஷம். அந்த கணம் பலூன் வியாபாரிக்கு தெரியும் விற்பனை முடிந்துவிட்டது என்று. என்னதான் பெற்றோர் அதட்டி உருட்டி மிரட்டினாலும் குழந்தை பலூனை திருப்பிக் கொடுக்கப் போவதில்லை. வேறு வழியில்லாமல் பெற்றோர் காசை வியாபாரிக்கு அழுதுவிட்டுச் செல்வார்கள். ஒரு வகையில் பார்த்தால் இதுதான் மார்க்கெட்டிங். பலூன் வியாபாரி செய்வதற்கும் பன்னாட்டு நிறுவனங்கள் செய்வதற்கும் அளவு மாறலாமே ஒழிய அதிகபட்ச வித்தியாசங்கள் ஏதும் இல்லை. ஆனால் பலூன்காரர் ஆயுள் முழுவதும் பலூன்காரராகவேதான் இருக்கிறார். அவர் ஊதும் பலூன்தான் வளர்கிறதே ஒழிய அவரிடத்தில் வளர்ச்சி ஏதும் பெரியதாக இருப்பதில்லை. ஆனால் பன்னாட்டு நிறுவனங்களும் பெரிய கம்பெனிகளும் தங்கள் விற்பனையை மேலும் மேலும் அதிகரித்து வளர்ச்சி காண்கின்றன. இது ஏன்? இது எப்படி சாத்தியமாகிறது? பெரிய கம்பெனிகள் மார்க்கெட்டிங்கை விஞ்ஞானபூர்வமாக அணுகி அதன் ஆதார விதிப்படி நடந்து உத்திகளை அமைக்கிறார்கள், செயல்பாடுகளை வடிவமைத்துக் கொள்கிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள், மேன்மேலும் வளர்ச்சி அடைகிறார்கள். மார்க்கெட்டிங்கின் விதிகளையோ விஞ்ஞானத்தையோ உணராதவர்கள், உணர்ந்தும் அறிய மறுப்பவர்கள் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி தொழில் செய்கிறார்கள். கடும் போட்டி நிரம்பிய இந்த தொழில் உலகத்தில் சமாளிக்க சிரமப்படுகிறார்கள், வளர்ச்சி காணாமல் அவதிப்படுகிறார்கள். இது நமக்கு உணர்த்தும் பாடம், நிதர்சனம். இந்த போட்டி யுகத்தில் எந்த சிறு தொழிலும் வாழ, வளர, வளம் பெற அத்தியாவசியமானது மார்க்கெட்டிங். நீங்கள் பட்டம் செய்து விற்கும் பாமரராக இருந்தாலும் சரி, பெட்டிக்கடை வைத்திருக்கும் வியாபாரியாக இருந்தாலும் சரி, பன்னாட்டு கம்பெனியின் நிர்வாகியாக இருந்தாலும் சரி, மார்க்கெட்டிங்கின் ஆதார விதிகளை அறிந்து கொள்வது அவசியம், அவசரமும் கூட. ஆதார விதிகள் என்பதால் மார்க்கெட்டிங்கை ஏதோ கம்பசூத்திரம் என்று எண்ணிவிட வேண்டாம். நிர்வாகவியல் அறிஞர்கள் காலம் காலமாக உலகெங்கும் உள்ள பெரிய கம்பெனிகள் முதல் சிறிய கடைகள் வரை அவர்கள் தொழில் செய்யும் விதத்தை அலசி ஆராய்ந்து அவர்களது வெற்றி தோல்வியின் ரகசியத்தை புரிந்து கொண்டு வாடிக்கையாளர்கள் வாங்கும் முறை, குணாதிசயங்களை அறிந்து மார்க்கெட்டிங்கின் வெற்றிக்கு வித்திடும் விதிகளை, வழிமுறைகளை, நெறிமுறைகளை வரையறுத்து கொடுத்துள்ளனர். இவற்றை பயன்படுத்திதான் கம்பெனிகள் இந்தியாவிலும் சரி, அயல் நாடுகளிலும் சரி பெரும் வெற்றி பெறுகின்றன.
தொடர்ந்து வெற்றி பெற்று வருகின்றன. அந்த விதிகளை, பாடங்களை, படிப்பினைகளை, வழிமுறைகளைத்தான் நான் இந்த புத்தகத்தில் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். முடிந்தவரை இந்த இயலின் தாத்பரியத்தை, பரிணாமத்தை, செயலாக்கத்தை நாம் தினம் சந்திக்கும் உபயோகிக்கும் பொருட்களைக் கொண்டு, பிராண்டுகளைக் கொண்டு விளக்க முயற்சி செய்திருக்கிறேன். இந்த புத்தகம் நிர்வாகவியல் மாணவர்களுக்கு மட்டுமே எழுதப்பட்டது அல்ல, அவர்களும் கூட படிக்கும்படியாகத்தான் அமைத்திருக்கிறேன். நீங்கள் ஏதேனும் யாருக்கேனும் விற்பவரோ மார்க்கெட்டிங் செய்பவரோ எனில் இந்த புத்தகம் உங்களுக்காகத்தான், நீங்கள் பயன் பெறத்தான். இந்த புத்தகத்தை கேட்டு முடிக்கும் பொழுது மார்க்கெட்டிங்கை கரைத்து குடித்திருப்பீர்கள் என்று சொல்லவில்லை. மார்க்கெட்டிங் எனும் வெற்றி ஈட்டித் தரும் இயலின் ஆதார விதிகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறேன், அவ்வளவே. இந்த அறிமுகம் கூட பெறாதவர் ஆயுள் முழுவதும் பீச்சிலோ பார்க்கிலோ பலூன் மட்டுமேதான் விற்றுக் கொண்டிருக்க வேண்டியிருக்கும் என்று நினைவில் நிறுத்திக் கொள்வது நல்லது. சென்னை. அன்புடன் சதீஷ் கிருஷ்ணமூர்த்தி. மார்க்கெட்டிங் எதற்கு? மார்க்கெட் எப்பொழுதுமே வேகமாக மாறுகிறது, மார்க்கெட்டிங்கை விடவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று நம் நாட்டின் தலையெழுத்தை மாற்றிய வருடம். பொருளாதார அடிமைகளாக, வர்த்தக உலகில் ஏழைகளாக, பணம் சம்பாதிப்பதென்பதையே பாவச் செயலாக நினைத்து வாழ்ந்த நம் வாழ்க்கையை, நம் சிந்தனைகளை திசை திருப்பிய வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. விரும்பிய சாமான்களை வாங்க வழியில்லாமல் வாங்கிய சாமான்களை மட்டுமே விரும்ப பழக்கப்பட்டிருந்த நம்மை மாற்றிய வருடம். ஒரு டிவி வாங்க வேண்டும் என்று கடைக்குச் சென்றால் கடையில் இருந்ததோ ஓர் ஈசி டிவி, ஓர் கெல்ட்ரான், ஒரு டயனோரா, அவ்வளவுதான். இதில் இரண்டு அரசாங்கத்துக்கு சொந்தமான கம்பெனிகளின் தயாரிப்பு. அவற்றின் தரம் எத்தனை முறை டிவி மெக்கானிக் நம் வீட்டுக்கு வர முடியும் என்பதை பொறுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று இது போன்ற அவலங்கள் முடிவுக்கு வந்த வருடம். ஒருமுறை என் நண்பனை கேட்டேன், அவன் ஏன் பிஎஸ்சி இயற்பியல் எடுத்தான் என்று. அவன் சொன்னான், நான் எடுக்கல, அதான் கொடுத்தாங்க. நம் ஷாப்பிங்கிலும் அதுபோல் விரும்பியதை எடு.
Sample complete. Ready to continue?